அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக செய்கிற வேலைகளில் உயர்ந்த வேலை தாழ்ந்த வேலை அப்படின்னு இல்லை, அனைத்தும் பொதுவான வேலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் பணிகளின் முதன்மையானது ஆசிரியர் பணி. ஆசிரியர் பணியை அறப்பணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சமுதாயம் அறிவு சார்ந்தும் அறம் சார்ந்தும் ஒழுக்கம் சார்ந்தும் கட்டமைக்கப்படுவதற்கு முழு பொறுப்பு ஆசிரியர்களிடம் இருக்குது. அதை அடுத்து இந்த கட்டமைப்பு யாருக்கு கைமாற்றப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறையினரிடம் கைமாற்றப்படுகிறது. ஒரு ஆசிரியருக்கும் மாணவருக்குமான தொடர்பு கல்லூரி காலங்கள் முடிவடைந்தோட முடிவடைந்தது. அதுக்கப்புறம் ஒரு தனி மனிதன் அறிவு சார்ந்தும் அறம் சார்ந்தும் ஒழுக்கம் சார்ந்தும் இந்த சமுதாயத்தில் வாழ்கிறதுக்கு காவலர்களும் காவல்துறையினரும் மிக மிக முக்கிய பொறுப்பு வகிக்கிறாங்க. அப்படிப்பட்ட காவலர்கள் இருக்கிற நம்ம நாட்டில் ஒரு சில காவலர்கள் செய்கிற செயல்களால் ஒட்டுமொத்த நல்ல காவலர்களும் காவல்துறையும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. திருவண்ணாமலையில் 2 காவலர்கள் ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்திருக்காங்க. இதை நம்ம ஊடகங்களில் பார்த்துருப்போம், படிச்சிருப்போம். அவங்க செஞ்சதுக்கான தண்டனைகள் வழங்கப்படுறதுக்கான உரிய நடவடிக்கைகள் காவல்துறை உயர் அதிகாரிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வேலையை விட்டு நீக்கியிருக்காங்க. இந்த மாதிரியான உடனடி நடவடிக்கை எடுக்கிற உயர் அதிகாரிகளுக்கு என்னோடய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்தாலும் காவல்துறை அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இல்லையா? அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நபர்களால் கொஞ்சம் கொஞ்சமாக அது சீரழிக்கப்படுதோன்னு தோணுது. ஒரு தனி மனிதனோ ஒரு சமூக ஒரு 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 குழுவோ தனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நினைக்கும்போது முதல்ல தேடுற ஒரு நபர் ஒரு காவலராக தான் இருக்கும். அதுதான் உண்மை. ஒரு பெண் தன் கணவன் கூட, தகப்பன் கூட, அண்ணன் கூட, தம்பி கூட எப்படி போகும்போது ஒரு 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 பாதுகாப்பு உணர்றாளோ அதே உணர்வு ஒரு காவல்துறையினரோட போகும்போது அவங்க உணர்வாங்க. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இந்த நிகழ்வுகளெல்லாம் பார்க்கும்போது சமுதாயத்தில் குழப்பமான ஒரு மனநிலையை கொண்டு போய் சேர்க்குது. ஒரு எவ்வளவோ நல்ல காவலர்கள் இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது நமக்கு அந்த நல்ல விஷயங்கள் நம்ம இதுக்கு வர மாட்டேங்குது. அவங்க செஞ்ச ஒரு சில காவலர்கள் செய்த அந்த தீய செயல்கள் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது. காவலர்களை பார்த்தா ஒரு பதட்டமும் பயமும் நமக்கு உருவாகுது. இதை எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்னு தெரியல. காவல்துறையும் அதை யோசிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்கன்னு தோணுது. இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. காவல்துறை எங்கள் நண்பன், எப்போதும் எங்கள் நண்பன் தான், ஒரு சில காவலர்களை தவிர. நன்றி, வணக்கம்.